வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் அரசியல். இந்த ஒற்றைச் சொல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்குலத்தையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி. அந்த அரசியலின் இருண்ட பக்கங்களையும் அதிகாரத்தின் சதுரங்க ஆட்டங்களையும் ஒரு தனி மனிதன் அந்த சிஸ்டத்தை எதிர்த்து போராடுவதையும் திரையில் பார்ப்பது என்பது எப்போதுமே நமக்கு ஒருவித சிலிர்ப்பையும் கோபத்தையும் சில நேரங்களில் நம்பிக்கையையும் கொடுக்கும். தமிழ் சினிமா அரசியல் த்ரில்லர் என்ற ஜானரை எப்போதுமே ஒரு படி மேலே கொண்டு சென்றிருக்கிறது. அந்த பயணத்தின் ஒரு புதிய அத்தியாயமாக இன்று நாம் அலசப்போகும் திரைப்படம் Sakthi Thirumagan. நடிகர் விஜய் ஆண்டனி இசையமைப்பாளராக தன் பயணத்தை தொடங்கி ஒரு நடிகராக தனக்கென ஒரு தனி பாணியை, ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியவர். அவருடைய படங்களில் எப்போதுமே ஒரு மினிமம் கேரண்டி இருக்கும், ஒரு அழுத்தமான கதைக்கரு இருக்கும். இது அவருடைய 25வது திரைப்படம். மறுபுறம் இயக்குனர் அருண் பிரபு புருஷோத்தமன் அருவி என்ற ஒற்றை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத இயக்குநர்களின் பட்டியலில் இடம் பிடித்தவர். ஒரு பெண்ணின் வலியை, சமூகத்தின் மீதான அவளுடைய கோபத்தை அத்தனை ஆழமாகவும் நேர்த்தியாகவும் திரையில் வடித்தவர். இப்படிப்பட்ட இரண்டு வித்தியாசமான துருவங்கள் இணையும் போது அங்கு உருவாகும் படைப்பு எப்படி இருக்கும்? ஒரு கமர்ஷியல் ஹீரோவின் மார்க்கெட் வேல்யூவும் ஒரு ஆர்ட் ஃபிலிம் இயக்குனரின் நுணுக்கமான கதை சொல்லலும் ஒன்றாக கலக்கும்போது அது ஒரு மேஜிக்கை நிகழ்த்தியதா, அல்லது இரண்டு படகுகளில் பயணம் செய்ய முயற்சி செய்து தடுமாறியதா? 6000 கோடி ஊழல், அரசியல் தரகர், பழிவாங்கல், இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே பரபரப்பு தொற்றிக்கொள்கிறது அல்லவா? அந்த பரபரப்பை இந்த படம் முழுமையாக திரையில் கொண்டு வந்ததா? வாங்க, இந்த Sakthi Thirumagan என்ற அரசியல் ஆட்டக்களத்திற்குள் ஆழமாக இறங்கி அதன் ஒவ்வொரு நகர்வையும், ஒவ்வொரு தந்திரத்தையும், அதன் வெற்றியையும் தோல்வியையும் அக்குபேறு ஆணிவேராக ஒரு முழுமையான போஸ்ட்மார்ட்டம் செய்வோம். இந்த விமர்சனத்தை நாம் தொடங்குவதற்கு முன் ஒரு முக்கியமான விஷயம். நான் இப்போது சொல்லப்போகும் கதையின் சுருக்கம் படத்தின் ஆன்மாவை தொடாமல் அதன் மேல் தோலை மட்டுமே உங்களுக்கு அறிமுகப்படுத்தும். படத்தின் உண்மையான சுவாரஸ்யத்தை நீங்கள் திரையில் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக எந்த விதமான பெரிய திருப்பங்களையும் நான் இங்கே உடைக்கப் போறதில்லை. சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, கதையின் டைம்லைன் 1989ஆம் ஆண்டு மூடுபனி சூழ்ந்த ஒரு அழகிய ஆனால் சோக நிறைந்த தேயிலை தோட்டத்திலிருந்து தொடங்குகிறது. அங்கே ஒரு பழங்குடியின பெண் மர்மமான முறையில் இறந்து கிடக்கிறார். அந்த மரணத்தின் ஓரத்தில் இந்த உலகமே என்னவென்று தெரியாத ஒரு பச்சிளம் ஆண் குழந்தை அனாதையாக கைவிடப்படுகிறது. அந்த மரணம் ஒரு தற்கொலை என எளிதாக முத்திரை கூட்டப்படுகிறது. ஆனால் அதன் பின்னால் இருக்கும் உண்மைகள் பல பெரிய மனிதர்களின் அதிகார நாற்காலிகளை ஆட்டம் காண வைக்கும் சக்தி கொண்டவை. எனவே அந்த உண்மைகள் அந்த தேயிலை செடிகளுக்கு கீழேயே புதைக்கப்பட்டு அந்த குழந்தையும் ஒரு கருப்பு அத்தியாயமாக காணாமலாக்கப்படுகிறது. கட். நிகழ்காலம். சென்னை மாநகரத்தின் அதிகார மையங்களில் நிழல் போல வலம் வருகிறார் நம்ம ஹீரோ கிட்டு விஜய் ஆண்டனி. அவர் ஒரு அரசியல் தரகர், அதாவது ஒரு பவர் புரோக்கர். ஆளும் கட்சி, எதிர்கட்சி என இரு தரப்புக்கும் வேண்டியவர். சட்டத்துக்கு உட்பட்டும் டீல்களை முடிப்பார். சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தியும் காரியத்தை சாதிப்பார். தேவைப்படுபவர்களுக்கு உதவும் ஒரு நல்ல முகமும் அவருக்கு உண்டு.
அதே சமயம் அதிகாரத்தின் உச்சத்தில் இருப்பவர்களின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் ஒரு மறுபக்கமும் அவருக்கு உண்டு. அவருடைய புத்திசாலித்தனமும் சமயோசித்தமும் தொடர்புகளும் தான் அவருடைய மூலதனம். இந்த அரசியல் சதுரங்கத்தில் ஒரு ராஜாவைப் போல வலம் வரும் கிட்டுவின் வாழ்க்கையில் விதி ஒரு புயலாக நுழைகிறது. 6000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு மாபெரும் ஊழல் வழக்கில் கிட்டு முக்கிய குற்றவாளியாக சிக்க வைக்கப்படுகிறார். நேற்று வரை அவருக்காக கைகட்டி நின்றவர்கள் இன்று அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல தயாராகிறார்கள். அவர் உருவாக்கிய சாம்ராஜ்யமே அவரையே விழுங்க பார்க்கிறது. இந்த மாபெரும் சதிவலையை பின்னிய அதிர்ஷ்ட சக்தி யார்? தன்னுடைய புத்திமத்தத்தை மட்டுமே நம்பி இந்த அதிகாரபூதத்திடமிருந்து கிட்டு எப்படி தப்பித்தார்? அவர் இழந்ததை மீட்டாரா? தன்னை அனாதையாக்கிய கடந்த காலத்தின் ரகசியங்களை அவர் கண்டுபிடித்தாரா? இந்த கேள்விகளுக்கான பதில்களை விறுவிறுப்பான திரைக்கதை, அரசியல் சூழ்ச்சிகள் மற்றும் ஆக்ஷன் கலந்து சொல்வதுதான் இந்த Sakthi Thirumagan என்ற திரைப்படத்தின் கதை. சரி, படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது அருவி படத்தோட நிதானமான கதை சொல்லலுக்கு அப்புறம் இயக்குனர் அருண் பிரபு இந்த படத்தோட முதல் பாதியில ஒரு ராக்கெட் வேகத்தை காட்டியிருக்கார். ஒரு அரசியல் உலகம் எப்படி இயங்குதுங்கிறது அத்தனை நுணுக்கமா அடுக்கடுக்கான தகவல்களோட காட்சிப்படுத்தின விதம் அபாரம். பினாமி ஒப்பந்தங்கள், அதிகார பரிமாற்றங்கள், சட்ட ஓட்டைகள்னு முதல் ஒரு மணி நேரம் நம்மள சீட் நுனியில உட்கார வைக்குது. ஒரு சங்கர் படத்தோட விழிப்புணர்வு, ஆனா அதை விட யதார்த்தமான ஒரு களத்தோட முதல் பாதியை செதுக்கியிருக்கார் அருண் பிரபு. இது அவருடைய முந்தைய படங்களிலிருந்து ஒரு பெரிய பாய்ச்சல். ரெண்டாவது, விஜய் ஆண்டனிக்கு இது நிச்சயமா ஒரு கேரியர் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். தேநீர் விற்கிற ஒரு சாதாரண பையனா இருந்து ஒரு பவர்ஃபுல் அரசியல் தரகரா வளர்ற அந்த பரிணாமத்தை ரொம்ப அழகா காட்டியிருக்கார் விஜய் ஆண்டனி. ஒரு பவர் புரோக்கருக்கே உரிய அந்த பாடி லாங்குவேஜ், நிதானமான பேச்சு, அதிகாரமான பார்வைன்னு கிட்டு கதாபாத்திரத்துக்கு கச்சிதமா பொருந்திருக்கார். மூணாவது, பல வருஷங்களுக்கு அப்புறம் காதல் ஓவியம் கண்ணன் ஒரு கார்ப்பரேட் வில்லனா ஐயங்கார் கதாபாத்திரத்துல மிரட்டியிருக்கார். அவருடைய அனுபவம் திரையில நல்லாவே தெரியுது. விஜய் ஆண்டனிக்கும் அவருக்கும் இடையிலான காட்சிகள் ஒரு புத்திசாலித்தன பூனை எலியாட்டம். இவங்களோட வாகை சந்திரசேகர், கிரிஷ், ஹாசன், செல்வமுருகன் அப்புறம் ஹீரோயின் திருப்தி ரவீந்திரன்னு எல்லாருமே தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியா செஞ்சிருக்காங்க. நாலாவது, ஒரு நடிகரா மட்டும் இல்லாம இசையமைப்பாளராகவும் விஜய் ஆண்டனி படத்துக்கு பெரிய பலம் சேர்த்திருக்கார். பாடல்களை விட பின்னணி இசைதான் படத்தோட முதுகெலும்பு. அரசியல் சூழ்ச்சி காட்சிகளில் வரும் அந்த டென்ஷனான பிஜிஎம் நம்ம இதய துடிப்பை எகிர வைக்குது. படத்தொகுப்பாளர் ரெய்மண்ட் டெரிக் ராஸ்டா முதல் பாதியில கொட்டப்படும் அத்தனை தகவல்களையும் குழப்பம் இல்லாம விறுவிறுப்பா கொண்டு போனதுக்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டு. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது இதுதான் படத்தோட மிகப்பெரிய மைனஸ். முதல் பாதியில ஒரு நுணுக்கமான அரசியல் த்ரில்லராக இருந்த படம் ரெண்டாவது பாதியில ஒரு வழக்கமான ஹீரோயிசம் மசாலா படமா மாறுது. விமர்சகர்கள் சொல்ற மாதிரி படம் ஒரு மேம்படுத்தப்பட்ட சங்கர் படமா மாறிடுது. சிஸ்டத்தை புத்தியால் வென்ற ஹீரோ ரெண்டாவது பாதியில வெறும் ஆக்ஷன்ல இறங்குறது படத்தோட ஆன்மாவையே சிதைக்குது. அரசியல் நுண்ணறிவு குறைந்து ஹீரோ பில்டப் காட்சிகள் அதிகமாகுது. ரெண்டாவது, ரெண்டாவது பாதியில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நம்மளால எளிதா கணிக்க முடியுது. பெரிய திருப்பங்களோ ஆச்சரியங்களோ இல்ல. அதோட படத்துல ஆக்ஷன், அரசியல், சதி எல்லாம் இருக்கு. ஆனா கிட்டுவோட வலியோடும் போராட்டத்தோடும் நம்மளால முழுசா ஒன்றி போக முடியல. பிளாஷ்பேக் காட்சிகள் கூட கதைக்கு பெரிய பலம் சேர்க்காம வெறும் தகவல்களா கடந்து போகுது. அந்த உணர்ச்சி பூர்வமான இணைப்பு மிஸ்ஸிங். மூணாவது, முதல் பாதியில வலுவாக இருந்த வில்லன் உட்பட பல துணை கதாபாத்திரங்கள் ரெண்டாவது பாதியில ஹீரோவுக்கு வழி தருவதற்காகவே பலவீனமாக்கப்படுறாங்க. இதனால ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் இடையிலான மோதல் சுவாரஸ்யத்தை இழக்குது. சோ இவ்வளவு நிறைகளையும் குறைகளையும் அலசிய பிறகு இந்த Sakthi Thirumagan திரைப்படத்தை தியேட்டர்ல சென்று பார்க்கலாமா வேண்டாமா? இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க எந்த மாதிரியான பார்வையாளர் என்பதை பொறுத்து இந்த படத்தின் மீதான உங்களுடைய அனுபவம் முற்றிலும் மாறும். நீங்க ஒரு அருவி ரசிகராக அருண் பிரபுவின் அடுத்த கலைப்படைப்பை பார்க்க போகிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு சிறிய ஏமாற்றம் காத்திருக்கலாம். அந்த படத்தில் இருந்த ஆழமும் வலியும் புதுமையான கதை சொல்லலும் இதில் குறைவு. நீங்க ஒரு சீரியஸான நுணுக்கமான அரசியல் த்ரில்லர் படங்களின் ரசிகராக படத்தின் முழுமையாகவே யதார்த்தத்தை மீறாமல் ஒரு சினிமாவை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் ரெண்டாவது பாதி உங்களை சோர்வடைய செய்யலாம். ஆனால் நீங்க ஒரு நல்ல பொலிட்டிக்கல் ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை பார்க்க விரும்பினால், விஜய் ஆண்டனியோட ஒரு பக்குவப்பட்ட தம்தார் நடிப்பை ரசிக்க ஆசைப்பட்டால், ஒரு விறுவிறுப்பான புத்திசாலித்தனமான முதல் பாதிக்காகவும் ஒரு டீசென்டான ரெண்டாவது பாதிக்காகவும் நேரம் செலவிட தயாராக இருந்தால் கண்டிப்பாக கட்டாயமாக இந்த Sakthi Thirumagan உங்களுக்கான படம்தான். திரைக்கதையில் இருக்கும் சில குறைகளை படத்தின் முதல் பாதியின் புத்திசாலித்தனமும் விஜய் ஆண்டனியின் அர்ப்பணிப்பு மிக்க நடிப்பும் ஓரளவுக்கு மறக்கடித்துவிடும். இது ஒரு பெர்ஃபெக்ட் சினிமா கிடையாது, ஆனால் இது கட்டாயமாக ஒரு நல்ல முயற்சி. அரசியல் ஊழல்களையும் சட்ட ஓட்டைகளையும் தைரியமாக திரையில் காட்டியதற்காகவே படக்குழுவினரை பாராட்டலாம். நம்ம சேனல் ரேட்டிங் 5க்கு 3 ஸ்டார், 3/5 ஸ்டார். கதைக்கரு ஆராய்ச்சி மற்றும் விறுவிறுப்பான முதல் பாதிக்காக 1 ஸ்டார். விஜய் ஆண்டனியின் மிக சிறந்த நடிப்பிற்காக 1 ஸ்டார். துணை நடிகர்களின் பங்களிப்பு மற்றும் தொழில்நுட்ப நேர்த்திக்காக 0.5 ஸ்டார். மொத்தத்தில் குறைகள் இருந்தாலும் ஒரு டீசென்டான என்டர்டெய்னராக இருந்ததற்காக 0.5 ஸ்டார். மொத்தம் 3/5 ஸ்டார். சரி மக்களே, இது Sakthi Thirumagan திரைப்படம் குறித்த என்னுடைய விரிவான ஆழமான பார்வை. ஒரு திரைப்படம் என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, அது பலருடைய உழைப்பு, பலருடைய கனவு. ஒரு நல்ல முயற்சியை நாம் ஆதரிக்கும் போதுதான் தமிழ் சினிமாவில் இன்னும் பல வித்தியாசமான கதைகள் உருவாகும். நான் சொன்ன விஷயங்களுடன் நீங்கள் உடன்படுகிறீர்களா? அல்லது உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறதா? நீங்கள் இந்த படத்தை பார்த்திருந்தால் உங்களுக்கு பிடித்த மற்றும் பிடிக்காத விஷயங்கள் என்னென்ன? விஜய் ஆண்டனியின் 25வது படமாக இது அவருக்கு திருப்தியை கொடுத்திருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தயங்காமல் கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் படித்து பதிலளிக்க காத்திருக்கிறேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடித்திருந்தால், எங்களுடைய உழைப்பை பாராட்ட நினைத்தால் தயவு செய்து ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சினிஃபிளாஷ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்போதுதான் நாங்க போடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த வீடியோல இன்னொரு தரமான படைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.